Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே கீழச்சாலை திருவாலி இணைக்கும் ஆற்றுப்பாலம் இடிந்து விழுந்ததால் போக்குவரத்து துண்டிப்பு. டெண்டர் விட்டும் பாலம் கட்டாததால் அதிகாரியின் அலட்சியத்தால் பாலம் இடிந்து விழுந்ததாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவாலி கிராமத்திலிருந்து கீழச்சாலை கிராமத்திற்கு செல்லும் சாலையில் மிகவும் பழமையான மன்னியாற்று பாலம் அமைந்துள்ளது. இந்த பாலத்தின் வழியே இன்று கனரக வாகனம் செல்லும்போது பாலத்தின் ஒரு பகுதி திடீரென்று இடிந்து விழுந்தது. இதனால் அண்ணன் பெருமாள் கோயில், மேலச்சாலை, கீழச்சாலை, அஞ்சாமலை, நாங்கூர் பகுதிகளிலிருந்து திருவாலி பகுதிக்கு செல்வதற்கான போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. பாலம் இடிந்து விழுந்ததால் சுற்றியுள்ள ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு உள்ளன. திருவாலி அஞ்சாமலை சாலை விரிவாக்க பணி நடந்தபோது இந்த பாலம் கட்டுவதற்கு டெண்டர் விடப்பட்டது. ஆனால் அதிகாரிகளின் அலட்சியத்தால் பாலம் கட்டப்படவில்லை. அப்போதே பாலம் கட்டியிருந்தால் தற்போது இந்த பாலம் இடிந்து விழுந்திருக்காது, பாதிப்பு ஏற்பட்டிருக்காது என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றன. பாலம் கட்டியதாக பணம் எடுக்கப்பட்டதா என்ற கேள்வியும் பொதுமக்கள் எழுப்பி வருகின்றன. எனவே மாவட்ட நிர்வாகம் இதுகுறித்து உரிய விசாரணை நடத்தி பழைய பாலத்தை இடித்துவிட்டு புதிய பாலம் கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.